Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினஞ்சு இந்த வசனத்தை கவனிங்களேன். நீதிமானுடைய கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்ல. பின்ன ஏன் லோத்தினுடைய கூடாரத்தில் மாத்திரம் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்கவில்லை? லோத்தினுடைய குடும்பத்தில் மாத்திரம் ஏன் கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யவில்லை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ரெண்டு பேதுரு ரெண்டு எட்டுல வாசிக்கிறோம், நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை தேவன் ரட்சித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம்ல. லோத் நீதிமானாய் இருந்தார். பின்ன ஏன் லோத்தினுடைய மனைவி உப்புத்தூணாக மாறி போனார்கள்? இயேசு கிறிஸ்து கூட ஒரு முறை லோத்தினுடைய மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் என்று வேதத்தில் சொல்றாருல்ல. லோத்தினுடைய இரண்டு மகள்களும் தகாத விதமாய் போய்விட்டார்கள். மதுவை தன்னுடைய தகப்பனுக்கு ஊத்தி கொடுத்து தகாத விதமாய் தன்னுடைய தகப்பனோடு இருந்ததினால் மோவாப் பிறந்தான். அவன் மோவாபியருக்கு தகப்பனானான். இரண்டாவது மகளும் அதே மாதிரியே செய்து பென்னமியை பெற்றால் அவன் அம்மோன் புத்திரருக்கு தகப்பனானான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம்ல. உபாகமம் இருபத்தி மூணு மூணுல வேதம் சொல்லுகிறது, அம்மோனியனும் மோவாபியனும் என்றென்றைக்கும் கர்த்தருடைய சபையில் உட்படலாகாது. பத்தாம் தலைமுறையிலும் என்றென்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபையில் உட்படலாகாது என்று வாசிக்கிறோம்ல. இப்படிப்பட்ட சபிக்கப்பட்டவர்களுக்கு லோத் தகப்பனாக மாறி போக காரணம் என்ன? லோத் கர்த்தருடைய காரியத்தில் சரிவர தன்னுடைய குடும்பத்தை நடத்தாம போய்விட்டான்ல. கண்காணியானவன் எப்படி இருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தீமோத்தேயு மூணு நாலுல சொல்றாரு, தன்னுடைய சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன்னுடைய பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் நடத்த வேண்டும் என்று ஒரு கண்காணியாய் இருப்பவனுக்கு பவுல் ஆலோசனை சொல்றதாக வாசிக்கிறோம்ல. லோத் அதை செய்ய தவறிட்டாரு. நாம நம்முடைய பிள்ளைகளை எப்படி நடத்துறோம்? சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக நடத்துறோமா? உன் பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, முதிர்வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று ஞானி சொல்றதாக வாசிக்கிறோம்ல. நாம் நீதிமானாய் இருந்தால் பத்தாது, நம்முடைய குடும்பத்தையும் நாம் விசாரிக்க வேண்டும். நம்முடைய சொந்த குடும்பத்தை நேசிப்போம். நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய கூடாரத்திலும் தேவனுடைய ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்கும். என்னுடைய வாயின் வார்த்தை, என்னுடைய இருதயத்தின் தியானங்கள் கர்த்தருக்கு முன்பாக பிரீதியாக இருக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். God bless you all. Thank you so much.